எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நான் கொடுக்க போவது ஸக்ரத்துல் மவ்த் எனும் மரண அவஸ்தையை பற்றி ஒரு குட்டி பதிவு. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். மரண மயக்கம் மெய்யாகவே வந்துவிடும் பட்சத்தில் அவனை நோக்கி நீ எதை விட்டு வெருண்டோடி கொண்டிருந்தாயோ அதுதான் இதுவாகும் என்று கூறப்படும். மரணத்தின் ஆரம்ப வாயிலான ஸக்ரத்துல் மவ்த் எனும் மரண அவஸ்தையை அடையாமல் எவருமே மறுமையை நோக்கி பயணிக்க முடியாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தனக்கு மரணம் நெருங்கிய போது தனது இரு கரங்களையும் தண்ணீரில் இட்டு அதனை முகத்தில் தடவிக்கொண்டு பின்வருமாறு கூறினார்கள். வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறொருவரும் இலர். நிச்சயமாக மரணத்திற்கு ஷக்ரத் எனும் கஷ்டமான பல நிலைகள் உள்ளன. ஒருவருக்கு மரண நேரம் வந்துவிட்டால் அதன் அவஸ்தையிலிருந்து அவர் ஒருபோதும் தப்பிவிட முடியாது. மேலும் மரண அவஸ்தையின் உண்மை நிலையை அதனை அனுபவித்தவர்களை தவிர வேறெவராலும் உணர முடியாது. உங்களில் மரணிக்கும் ஒருவரின் உயிர் அவரது தொண்டைக்குழியை அடைத்து விடுமானால் அவ்வேளையில் நீங்கள் மரண வேதனையில் சிக்கி தவிப்பதை பார்க்கின்றீர்கள். மரணிக்கும் போது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையுள்ள அனைத்து உறுப்புகளும் இந்த வேதனையை உணர்கின்றன. மரண வேளையில் ஒருவன் தனது அனைத்து உடல் உறுப்புகளிலும் உள்ள எல்லா சக்திகளையும் படிப்படியாக இழந்து விடுகின்றான். வாய்ப்பேச முடியாது, கண்களால் பார்க்க முடியாது, காதுகளால் கேட்க முடியாது. சுவாசமும் படிப்படியாக தடைப்பட்டு விடுகின்றது. இரத்த நரம்புகளும் விரைத்து தளர்ச்சி அடைந்து விடுகின்றன. இதனால் ஏற்படும் வேதனையால் முழு உடலுமே வெளிர்த்து விடுகின்றது. உயிர் உடலை விட்டு பிரியும் போது இரு பாதங்களிலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக அனைத்தும் செயலிழந்து விடுகின்றன. இறுதியில் நாவு, கண்கள் இரண்டும் திறந்த நிலையில் அவனது உயிர் உடலை விட்டு பிரிந்து விடுகின்றது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஷைத்தான் எனும் துஷ்டன் அவனோடு பின்னி பிணைந்து உள்ளம் முதற்கொண்டு அவனது அனைத்து உறுப்புகளையும் இறை ஞாபகத்தை விட்டும் திசை திருப்பி விடுகின்றான். ஒரு மனிதன் தேகாரோக்கியத்துடனும் திடகாத்திரமாகவும் நல்ல சிந்தனையுடனும் உலகில் வாழும்போது
ஷைத்தான் அவனுள் புகுந்து விளையாடுகின்றான் என்றால் அனைத்து சக்திகளையும் இழந்து மரண வேதனையோடு போராடிக்கொண்டு மிகவும் பலவீனமான நிலையில் இருக்கும் அவனை திசை திருப்பி விடுவதற்கு ஷைத்தானுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? இப்போதுதான் ஷைத்தான் தனது முழு சக்தியையும் பிரயோகித்து மனிதனுக்கு ஏற்படும் இந்த பலவீனமான நிலையை தனக்கு
தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முற்படுகின்றான். ஒரு மனிதன் இறந்த பின் அவனது உடல் தீயிலிட்டு எரித்து சாம்பலாக்கப்பட்டாலும், கொடிய மிருகங்கள் அந்த உடலை முழுமையாக மென்று விழுங்கினாலும், அடக்கப்படாமல் எங்காவது எரியப்பட்டு விட்டாலும், ஆழ்கடலில் மூழ்கடிக்கப்பட்டாலும் நிச்சயமாக அவனது உயிர் மீண்டும் அவனது உடலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டு உலகில் அவன் செய்த அனைத்து நன்மைகள் தீமைகள் பற்றியும் விசாரிக்கப்படும். இது பற்றி அல் குர்ஆன் பின்வருமாறு கூறுகின்றது. மரணித்த பின்னர் நிச்சயமாக உயிர் கொடுத்து அவர்கள் மீண்டும் எழுப்பப்படவே மாட்டார்கள் என நிராகரிப்போர் வாதிடுகின்றார்கள். நபியே, நீர் கூறுவீராக, அவ்வாறன்று என் இரட்சகன் மீது சத்தியமாக நீங்கள் மீண்டும் எழுப்பப்படுவீர்கள். பின்னர் நீங்கள் செய்து கொண்டிருந்தவைகளை பற்றி நிச்சயமாக அறிவிக்கப்படுவீர்கள். மேலும் அவ்வாறு செய்வது அல்லாஹ்வுக்கு மிக்க எளிதானதாகும். ஒரு முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவை அடக்கி முடிந்ததும் அங்கிருந்தோரை பார்த்து பின்வருமாறு கூறினார்கள். உங்கள் சகோதரருக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள், அவருக்கு உறுதியை கொடுக்குமாறு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனெனில் இப்போது அவர் கபரில் விசாரிக்கப்படுகின்றார். மனிதர்களுக்குட்பட உலகில் உள்ள அனைத்துமே அழியக்கூடியவை. அல்லாஹ் ஒருவனை தவிர அவை யாவும் இறுதியில் அவனிடமே திரும்பிச் செல்லக்கூடியன. குறிப்பாக இறந்த எல்லா மனிதர்களும் நிச்சயமாக அவனால் உயிர் பெற செய்து எழுப்பப்படுவார்கள். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. உலக வாழ்வில் மனிதன் முன்வைக்கும் ஒவ்வொரு காலடியும் தனது மண்ணறையை நோக்கியே அமைகின்றது. மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்வு இம்மை வாழ்வின் தவிர்க்க முடியாத ஒரு விளைவாகும். ஏனெனில் அது ஏக இறைவனான அல்லாஹ்வின் வாக்குறுதியாகும். நீதியும் விவேகமும் அத்தகைய வாழ்வு தேவை என்பதை நமக்கு உணர்த்துகின்றது இந்த ஸக்ரத்துல் மவ்த் எனும் மரண அவஸ்தை என்பதை ஒவ்வொருவரும் மன உறுதியாக்கிக் கொண்டு இவ்வுலக வாழ்வில் பயணிக்க வேண்டும் என கூறி இப்பதிவை முடிக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.